சில பேர் வந்து உட்கார்ந்து வேலை செய்து கஷ்டப்படுறாங்க சார்.
சரி, ஓகே
ஸோ ஒரு பேட்ச்லாம் பெயிண்ட் பேட்ச்லாம் நீங்கள் வீடியோ காட்ட போகிறீங்க, மிஷின்லாம் காட்ட போகிறீங்க, அந்த வேலை செய்யறதுக்கு கூட அவங்க கஷ்டப்படுறாங்க. சில பேர் ஆர்வத்தில் வந்து நல்லாவும் பண்ணுறாங்க, வெறி நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க ரொம்ப சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க சார்.
சார். இப்போ பத்தாயிரம் பேர்கிட்ட கால் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்க, ஏன் இவர் ஐம்பது பேருக்கு மட்டும் ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க? என்ன காரணம்?
முதலீடு இல்லாமல் இந்த தொழிலை வந்து பண்ண முடியல. ஐயாயிரம் கோடியில் சில Investment பார்த்தீங்கன்னா சிமெண்ட் உற்பத்தி பண்ணுறவங்கெல்லாம் பெயிண்ட்டுக்கு வந்திருக்காங்க.
ம் ம்
குறைஞ்சது அஞ்சு லட்சம் மாதம் தேவைப்படுதுன்றதால ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு Investment பண்ண முடியுமா அப்படிலாம் கேட்குறாங்க.
ம்
இது சாத்தியம் இல்லாத விஷயம் சார். நான் சொல்லி தான் ஆகணும்.
சரி, இப்போ நீங்கள் ஐம்பது பேர் ட்ரைனிங் எடுத்திருக்காங்கன்னு சொன்னீங்க, ஐம்பது பேர் வந்து அஞ்சு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்க. இந்த ஐம்பது பேர் இன்னைக்கு எப்படி Business பண்ணிட்டு இருக்காங்களா எப்படி?
நிச்சயமா நல்ல கேள்வி சார் இது. ஆக்சுவலாக எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கேன் சார்.
சரி, ஓகே
என்னுடைய வாழ்க்கையே வந்து இந்த பெயிண்டில் தான். நான் வந்து உருவாக்குறேன். நீங்கள் வந்து கமாண்ட் தான் உங்களால் போட தெரியுமே தவிர வரும் பீரியட்ல வந்துக்கிட்டே தான் இருப்பேன். நீங்கள் கமாண்ட் தான் போட்டுக்கிட்டே இருக்க முடியும். நல்ல மனிதர்களுக்கு இந்த இந்த தொழில் வந்து போய் சேரணுன்ற நோக்கம் மட்டும்தான் எனக்கு இருக்கே தவிர வேற யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலையே கிடையாது சார்.
சார், இருபத்தஞ்சாயிரம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க ஒரு ஃபார்முலாவுக்கு.
ம்
அப்போ அந்த இருபத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு அவங்க ஃபார்முலா வந்து கொடுத்த வேண்டியதான். நீங்கள் எதுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கேட்டுட்டு இருக்கீங்க? அதான் பிரச்சனையாக இருக்குது.
சார், என் என்னுடைய நோக்கமே வந்து
Hello, welcome back Imran Business Info. இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆல்ரெடி நம்ம சேனலில் ரெண்டு வீடியோ பண்ணியிருந்தோம். ஐசக்தி பெயிண்ட்ஸ் திருவெற்றியூர். இவங்களை பற்றி பார்த்தீங்கன்னா, இவங்க நிறைய இவங்க வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. பெயிண்ட் தயாரிக்கிறதுக்கும் சரிங்க, பெயிண்ட் கம்பெனி வைக்கிறதுக்கும் கடை வைக்கிற மாதிரி ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை பற்றி நிறைய நெகட்டிவ் காமெண்ட்ஸ் நான் போன வீடியோவில் பார்த்துருந்தோம். நான் பாசிட்டிவாக நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அதாவது ட்ரைனிங் எடுத்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனாக இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயம் பற்றி பேச போகிறாங்க. அதாவது பெயிண்ட் பிஸ்னஸை பற்றி நிறைய விஷயம் உங்களோட சந்தேகங்களுக்கு வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நம்ம ஒரு தீர்வாக அந்த வீடியோ பண்ண போகிறோம். எல்லா கேள்விகளுக்கும் எல்லா சந்தேகங்களுக்கும் இதில் பதில் இருக்குதுங்க. அதாவது இது எப்படி தயார் பண்ணுறது, எப்படி சேல் பண்ணுறது, எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள், இந்த Business வந்து வெற்றிகரமாக பண்ண முடியுமா, இதில் லாஸ் ஆயிடுவோமா, இதை நம்ம வந்து போட்டி போட்டு இதை செய்ய முடியுமா அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் இன்றைக்கி இந்த பதிவு ஒரு சிறந்த ஒரு இதாக அமைய போகுது. ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பெயிண்ட் தயாரிக்கல ஆர்வம் இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்பர் கால் பண்ணி நீங்கள் பேசலாம். இல்லை உங்களுக்கு ஆர்வம் இல்லைன்னா எந்த நிர்பந்தமும் கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hello sir, எப்படி இருக்கீங்க?
hello sir. ஆ நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள் சார். நம்ம வந்து ஆல்ரெடி ரெண்டு வீடியோ பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில்.
Yes sir.
நல்ல மக்கள் நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
Yes sir.
அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, எத்தனை பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க?
நல்லா சார். நிச்சயமா சார். எல்லா அனைவருக்கும் வணக்கம்.
என்னுடைய பெயர் திருச்செந்தில் குமரன், சென்னை திருவெற்றியூர். இப்போ நம்ம வந்து சார் வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஐசக்தி பெயிண்ட்ஸ் ட்ரைனிங் சென்டருக்கு நம்ம சார் இம்ரான் Business சார் வந்திருக்காங்க. அவங்க மூலமாக நம்ம ஏற்கனவே வந்து ரெண்டு வீடியோ கொடுத்துருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸு. சாருக்கு தான் ரொம்ப thanks sir. சரிங்களா?
ரொம்ப நன்றி சார்.
ஏன்னா வந்து சார் மூலமாக தான் இப்போ இந்த தமிழ் மக்களுக்கு இந்த வீடியோ மூலமாக நம்ம இந்த பெயிண்ட் தயாரிக்கும் பயிற்சியை வந்து சார் கொண்டு போயிருக்காங்க. சரிங்களா? அது அதன் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்க்குறாங்க. இது வந்து நல்ல சேவை சார் நீங்கள் பண்ணுறது.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா
சார் நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா சார், இப்போ வந்து எப்படி ட்ரைனிங் இது வரைக்கும் எத்தனை பேர் வந்திருக்காங்க?
நிச்சயமா சார். அதாவது நம்மளுடைய கான்செப்டே வந்து இந்த பெயிண்ட் தயாரிக்கும் தொழிலுக்கு தேவையான முதலீடு தான் சார்.
ம்
முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் முழு நேரமாக இதை பெயிண்ட் கடை வச்சு பண்ண சொல்லுவோம் சார்.
ம் சரி, ஓகே
ஏற்கனவே அந்த வீடியோவில் தான் நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதுக்கு தேவையான முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுது.
ஓகே.
அஞ்சு லட்ச ரூபாய் யாரால முதலீடு பண்ண முடியுமோ அவங்களுக்கு நம்ம இந்த திருவெற்றியூர் பகுதியில் நம்ம இடத்துல இந்த ஐசக்தி பெயிண்ட்ஸில் ட்ரைனிங் சென்டரில் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா ஒரு என்கொயரின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க.
சரி, ஓகே.
சரிங்களா? அந்த வீடியோ வியூஸ் பார்த்துட்டு எனக்கு என்கொயரியும் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு என்ன சொல்லுவது ஒரு டென் தௌசண்ட் பீப்புள் வந்து எப்படியும் வந்து என்கொயரி கேட்டிருக்காங்க.
சரி, ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஃபினட்டாக ஒரு என்னால் என்ன சொல்ல முடியும்னா ஒரு ஐம்பது பேருக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் சார்.
ம் கொடுத்துருக்கீங்க.
ஐம்பது பேர் ட்ரைனிங் கொடுத்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க விரைவில் வந்து ஒவ்வொருத்தரும் ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்
நம்ம ட்ரைனிங் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோ வந்து பிப்ரவரி மாதம் கொடுத்தோம்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்.
சரிங்களா? அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் வந்து கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க சார்.
ஓகே.
பல ஊரில், அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஊரில் கடை கான்செப்டில் அவங்க ஆரம்பித்து சிறப்பாகவும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க சார்.
ம் சரி, ஓகே.
அதுக்கு முழு காரணம் நம்ம இந்த சேனல் தான் சார்.
சரி சார், இப்போ வந்து இப்போ பத்தாயிரம் கால்ஸ் வந்துருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம் சார்,
ஏன் இவர் ஐம்பது பேருக்கு மட்டும் ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க, என்ன காரணம்?
நிச்சயமா சார். அதாவது நான் ஏற்கனவே சொன்னது தான் சார், முதலீடு இல்லாமல் இந்த தொழிலை வந்து பண்ண முடியல.
ம்
இந்த பெரிய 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 நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கோடியில் சரி Investment பார்த்தீங்கன்னா சிமெண்ட் உற்பத்தி பண்ணுறவங்கெல்லாம் பெயிண்ட்டுக்கு வந்திருக்காங்க.
ம் ம்
எல்லாருக்கும் தெரிஞ்ச சிமெண்ட் மேனுஃபேக்சரர்லாம் இந்த பெயிண்ட் தொழிலுக்கு வந்த காரணமே வந்து அதிகமாக இதை வந்து லாபம் சம்பாதிக்கலாம், அதுக்காக அவங்க வந்திருக்காங்க.
ம் ம்
நம்ம ஐயாயிரம் கோடி முதலீடு பண்ண சொல்லலை, குறைஞ்சது அஞ்சு லட்சம் மாதம் தேவைப்படுதுன்றதால பல பேர் வந்து நம்ம யூடியூப் வழியாக பார்க்குறாங்க, ஃபேஸ்புக்கு ஆன்லைனில் பார்க்குறாங்க.
சரி. ம்
அவங்களுடைய இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ண முடியுமா அப்படிலாம் கேட்குறாங்க.
ம்
இது சாத்தியம் இல்லாத விஷயம் சார். நான் சொல்லி தான் ஆகணும்.
ம்
என்னால் கற்றுக் கொடுக்க முடியும். சரிங்களா சார்?
சரி,
ஆனால் வந்து அதை வந்து அவங்களால செயல் வடிவமாக்குறதுக்கு முதலீடு தேவைப்படுது.
கண்டிப்பாக.
குறைஞ்சது அஞ்சு லட்சம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் தான் இருந்தாங்க.
ஓகே.
சரிங்களா? அஞ்சு லட்ச ரூபா பண்ணுவீங்களான்னு நான் வாட்ஸ்அப்லேயே நான் கேட்டுருவேன்.
ம்.
அவங்க பேர், எந்த அவங்க அந்த எங்கேருந்து வரீங்க, அதுவும் நமக்கு தேவையில்லை சார். அவங்களுடைய வயது, அப்புறம் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, எந்த பர்பஸ்க்காக இந்த ட்ரைனிங் எடுக்கிற வராங்க, இதெல்லாம் நான் கேட்டுட்டு அதிலே பல பேர் வந்து ஃபில்டர் ஆயிடுறாங்க சார்.
ம். சரி.
நம்ம கேட்ட டீட்டெயில்ஸ். அதுக்கப்புறம் அஞ்சு லட்ச ரூபா இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிற பட்சத்தில் நம்ம இங்கே நேரடியாகவும் பயிற்சி கொடுக்குறோம் சார். எடுத்து அவங்க ஏழு பேர் ஆரம்பிச்சிருக்காங்க. வரும் பீரியட்ல இன்னும் நிறைய பேர் எடுத்துருக்காங்க, ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
அவங்க எல்லாம் வந்து விரைவில் ஆரம்பிப்பாங்க. நம்ம இது கண்டிப்பாக இது வந்து ஜெயிச்ச தொழில் சார் இது.
சரி, இப்போ நீங்கள் ஐம்பது பேர் ட்ரைனிங் எடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்க. ஐம்பது பேர் வந்து அஞ்சு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்க. இந்த ஐம்பது பேர் இன்னைக்கு எப்படி Business பண்ணிட்டு இருக்காங்களா எப்படி?
நிச்சயமா நல்ல கேள்வி சார் இது. ஆக்சுவலாக அதாவது இன்வெஸ்ட் பண்ணாலும் அவங்களுடைய முயற்சியை வச்சு தான் சார் இந்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்குது.
சரி.
அவங்களோட Involvement. இப்போ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கேன் சார்.
சரி.
என்னுடைய வாழ்க்கையே வந்து இந்த பெயிண்டில் தான்.
ம்.
எனக்கு வீடு இந்த தொழில், இந்த பெயிண்ட் தொழில், இதுதான் என்னுடைய வேலையாக இருக்குது.
சரி.
இதே மாதிரி அவங்க இருக்கிற பட்சத்தில் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கூட பார்த்தீங்கன்னா சில பேர் கம்மியாகவும் நல்லா பண்ணாங்க சார்.
ம்.
அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கூட முக்கியமாக தெரியல, அவங்களோட Involvement. அதாவது ஒரு குழந்தைக்கு நம்ம ஒரு பொம்மை வாங்கி கொடுப்போம் சார். அது என்ன பண்ணுவோன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான் வந்து அதை வச்சுட்டு விளையாடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அதை தூக்கி போட்டுரும்.
ஆமாம்.
அதன் மாதிரியும் சில பேர் இருக்காங்க சரிங்களா சார்.
ஓகே.
அதுவும் நான் சொல்லி தான் ஆகணும் சார் இந்த மக்களுக்கு. ஏன்னா இது வந்து பார்த்தா பிரமிப்பாக தெரியுது, இதை ஈஸியாக செஞ்சிடலாம்னு நினைக்கிறாங்க. சில பேர் வந்து உட்கார்ந்து வேலை செய்து கஷ்டப்படுறாங்க சார்.
சரி. ஓகே.
ஸோ ஒரு பேட்செல்லாம் பெயிண்ட் பேட்செல்லாம் நீங்கள் வீடியோ காட்ட போகிறீங்க, மிஷின்லாம் காட்ட போகிறீங்க, அந்த வேலை செய்யறதுக்கு கூட அவங்க கஷ்டப்படுறாங்க. அதனால ஒரு பத்து நாளில் அவங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சுக்கிறாங்க. சில பேர் ஆர்வத்தில் வந்து நல்லாவும் பண்ணுறாங்க. வெறி, நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க ரொம்ப சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க சார்.
அப்படியா?
ஏன்னா வேற வழி கிடையாது. இங்கே வந்தாங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் தான் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்க போகுது.
ஓகே.
அது மறுபடியும் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து இந்த குடும்பத்தோட விட்டு போகிறதுக்கு மனசு இல்லாதால அவங்களுடைய Involvement இங்கே அதிகமாக இருக்கிறதால நம்ம சொல்லி கொடுத்தவங்களே வெளிநாட்டு வாழ் மக்கள் வந்து இங்கே, இதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சேர்ந்தவங்க வந்து சக்ஸஸ் பண்ணவங்க ரேட் அதிகம் சார்.
ம்.
காரணம் அவங்களுடைய Involvement தான். நம்மளும் இருக்கிறாங்க சார், குறிப்பிட்ட நபர் தான் இருக்கிறாங்க. நான் என்ன வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் ஆர்வமாக இருந்தீங்கன்னா முதலீடு கூட பெருசு இல்லை, கை மாத்தா வாங்கிக்கலாம். இது வியாபாரம் பண்ணுறது கற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுங்களா சார், கை மாற்றலாம். நிச்சயமாக வியாபாரம் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கை மாத்தா வந்து ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கை மாற்று வாங்கி இதோடைய வருமானங்கள் வரும்போது கண் டெஃபினட்டாக இதை வந்து அடைச்சி, நான் வந்து மொத மொத ஒருத்தருக்கு இதை ஆரம்பித்தேன் சார். இந்த பெயிண்ட் தொழிலை நான் வந்து கன்சல்டன்ட்லாம் கிடையாது சார்.
ம்.
அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கேன் சரிங்களா.
சரி. ஓகே.
ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வேலை பண்ணுற ஆள், பெயிண்ட் கம்பெனியில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் பெயிண்ட் கம்பெனியில் ஒரு கெமிஸ்டாக என்னுடைய வாழ்க்கையை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது தான்.
சரி.
சரிங்களா? இந்த தொழிலை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பித்தேன் சார். ஆரம்பிக்கும் போது கடைக்கு நான் போய் மெட்டீரியல் பண்ண மாட்டேன், நான் தயார் பண்ணுவேன். நானே வந்து சில பேருக்கு பெயிண்டிங் வேலையாக பண்ணி கொடுப்பேன். பெயிண்டருங்கெல்லாம் வச்சுக்கிட்டு மெட்டீரியல் நம்மது, லேபர் அவங்களுக்கு. அப்படி தான் ஆரம்பித்த தொழில். காலங்களில் வந்து ஒரு சிலருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதாவது நான் கன்சல்ட் இல்லை இல்லை தான் சொன்னேன் அப்போ. பட் அவங்களுடைய அவங்களுடைய ஏக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் இது கற்றுக் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கும் பட்சத்தில் சரி ஓகே நம்ம வந்து சரி நம்ம மட்டும் வளர பத்தாது, சரி மற்றவங்களுக்கும் இது வளர வளர்க்கலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சார் மொத மொதல் இது ஆரம்பிச்சது தான் இந்த பெயிண்ட் தயாரிக்கும் பயிற்சி. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் பெரிய லெவலில் முதலீடு வச்சில்லை சார்.
சரி, ஓகே.
சரிங்களா? அவங்க வந்து ஆனால் என்னன்னா தொழிலுடைய ஆர்வம் இருந்தது.
சரி, ஓகே.
அவங்களுக்கு ஆர்வம் பார்த்தீங்கன்னா அதிகம், எனக்கு இருக்கிற ஆர்வத்தை விட ஒரு சில மடங்கள் அதிகம். அவங்க அவங்களுக்கு அந்த தொழில் கற்றுக் கொடுக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா முதலீடு அவங்க கிட்ட பெருசாக வச்சிடல. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வச்சிருப்பாங்க. ஒன்றரை லட்ச ரூபால இது ஆரம்பிச்சார் சார். அதாவது சொல்றது நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சவங்க வியாபாரம் ஆகுது நிச்சயமா தெரியுது. ஒரு கடை கான்செப்ட்ல அவங்க வியாபாரம் பண்ணாங்க. பண்ணும்போது அவங்களுடைய வியாபாரத்தை பார்த்து சில பொருள்கள்லாம் மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கேட்க கேட்க முதலீடு பண்ண வேண்டியது வருது. இப்போ பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் அவங்க வந்து நிறைய டிஸ்ட்ரிபியூஷன் டீலர்ஷிப்லாம் பண்ணிட்டாங்க. என்ன பட்ச சில வருத்தங்கள் என்ன இருக்குன்னா தெரியுமா சார், நான் கற்றுக் கொடுத்தவங்க எல்லாமே சில பேர் நல்லா பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்க, இவர் நமக்கு தேவையா இந்த சூழ்நிலையும் அவங்க ஏற்படுத்திக்கிறாங்க சார். இவர் நமக்கு தேவை, இவர் இருந்தாருன்னா மற்றவங்க உருவாயிடுவாங்க அப்படின்னு வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு என்ன சொல்றது கற்றுக்க கற்றுக்கிறதுக்காக ஒரு கேட்குறாங்க, ரிக்வஸ்ட்டாக கேட்குறாங்க. நம்ம கற்றுக் கொடுக்குறோம். அது பெரிய லெவலில் அவங்க வரும்போது இவர் இருந்தாருன்னா மற்றவங்களும் கற்றுக் கொடுப்பாரு, நமக்கு போட்டியை இவரே உற்பத்தி ஏற்படுத்திடுவாரு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. சில பேர் சில பேர் நம்ம கூட இருக்காங்க, சில பேர் நம்ம கூட இல்லை. இல்லாத பட்சத்துக்கு காரணமே அவங்களுக்கு வந்து அந்த பணத்தாசை கிரியேட் ஆயிடுது சார். எனக்கு என்ன என்ன தெரியுமா சார், எனக்கு இருக்கிற தொழிலை வந்து என்னுடைய ஜென்ரேஷன்லேயே இது முடிஞ்சிடக்கூடாது சார். இதுக்காக தான் நான் வந்து வந்து இந்த பெயிண்ட் தயாரிக்கும் இப்போ எனக்கும் வந்து தொழிலை வந்து டீலர் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே பண்ண தெரியும் சார். நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் ஒரு இருபது வருஷம் நாலேஜை மக்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நான் வந்து ஒரு சில விஷயம் தான் செய்ய முடியும். சில பேருக்கு நிறைய திறமை இருக்குது சார், நிறைய நாலேஜும் இருக்குது. அவங்க கிட்ட இந்த தொழிலை கொடுக்கும்போது அடுத்த லெவலுக்கு கொண்டு போவாங்க. இப்படி கொண்டு போயிருக்காங்க சார். இதை கொண்டு போய் டீலர் டிஸ்ட்ரிபியூஷன் அவங்களாம் பண்ணுறாங்க. பட் நம்ம என்னன்னா ஊருக்கு ஒருத்தர் சார். ஒரு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏகப்பட்ட பிளேஸ், திருச்சி, கோயம்புத்தூர் எல்லா ஊர்லேயும் நம்ம பண்ணுறோம் சார். அதாவது குறிப்பிட்ட நபருக்கு தான், யாரும் யாருக்கும் தொந்தரவு இல்லாத அளவுக்கு நம்ம வந்து தொழிலை சொல்லி கொடுத்துட்ருக்கோம். பெயிண்ட் தயாரிக்கும் பயிற்சியும் வந்து கண்டினியூஸாக இப்படி தான் நடத்துகிறோம். ஒருத்தர் இருக்காங்களா அட்ரஸ் கேட்கறதுக்கு காரணமே என்னென்ன தெரியுமா சார், அவங்க மற்றவங்களுக்காக பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடாது. பக்கத்து பக்கத்தில் இருந்தால் இது மற்ற பெயிண்ட் கடை மாதிரிலாம் பக்கத்து பக்கத்தில் இருந்தால் வியாபாரம் ஆகாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க பெயிண்டோடைய கான்செப்ட்.
சரி, ஓகே.
பெயிண்டர் கான்செப்டில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க என்ன தயார் பண்ணுறேன்னு தான் பெயிண்டர் கிட்ட சொல்லும் போது அந்த பெயிண்டர் கிட்ட சில பேர் வந்து பெயிண்ட் அடிக்க ஆள் கூப்பிடுவாங்க. அப்போது இதை மாதிரி கம்பெனி இங்கே இருக்குது, தயார் பண்ணுற கம்பெனி குறைந்த விலையில் இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க நமக்காக கேன்வாஸ் பண்ணி வியாபாரம் பண்ணும்போது இது பக்கத்து பக்கத்துலலாம் வச்சா இது வேலை நடக்காது சார்.
சரி, ஓகே.
இதனால அதாவது நம்ம ஆரம்பித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்வால்மெண்ட்டில் தான் வந்து பெரிய லெவலில் போயிருக்காங்களே தவிர இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கவங்களும் சரியாக சில பேர் பண்ணல.
ஓகே.
எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது சார். நல்லா பண்ணுறவங்களும் இருக்காங்க, டாப் மோஸ்ட் இருக்காங்க, சுமாராக பண்ணுறவங்களும் இருக்காங்க, சும்மா ஈ ஓட்டுறவங்க கூட இருக்காங்க சார்.
அப்படியா?
இதே இதில் நான் சொல்லி கொடுத்தவங்க முழுக்க முழுக்க இது வந்து தொழில் ஜெயிச்ச தொழில் சார்.
ம். ம்.
அதனால தான் தொடர்ச்சியாக உங்களை கூப்பிட்டுருக்கேன் வீடியோ. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து தவறாக கூட கைட் பண்ணுறாங்க சார். அதாவது எப்படின்னா இவர் வந்து வேற மாதிரி சில தகராத கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க, வருத்தம் அளிக்குது. என்னோட நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது இலவசமாக சொல்லிக் கொடுக்க முடியுமா சார்? ஏன்னா இதை வச்சு தான் என் வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்டேஷன் தொழில்னு மாற்றிட்டேன்.
ஓகே.
கன்சல்டேஷன் வரும்போது எனக்கு இன்கம் தேவைப்படுது. சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு நம்ம ஒரு ஃபார்முலாவை கொடுக்கும்போது அந்த காஸ்ட் அவங்க கொடுக்கணும். காஸ்ட்டை கொடுத்தாதான் நம்மளால் பண்ண முடியும் சார். ஃப்ரீ சர்வீஸ் நம்மளால் பண்ண முடியல. பல பேர் பல நோக்கத்தில் கமெண்ட் பண்ணுறாங்க. சில பேர் வந்து ரொம்ப நன்றி சார், நல்ல விஷயம் பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. இவர் வந்து தவறான மனிதர்ன்றவங்க சொல்கிறாங்க சார்.
சரி.
அதை பற்றிலாம் நான் கமெண்டாக எடுத்துக்கல. என்னோட நோக்கம் தெளிவாக இருக்குது. அவங்களால சொல்ல தான் முடியும், கமெண்ட் தான் பண்ண முடியுமே தவிர எந்த ஒரு சாதனையும் அவங்களால செய்ய முடியாது சார். சும்மா கமெண்ட் பண்ணுவாங்க, பட் நம்ம வந்து சில சாதனைகளை உருவாக்கிறோம். இதை நான் வந்து வீடியோ வழியாகவே நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. சில பேர் தவறான கருத்து நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெசேஜ் தான் சொல்கிறேன். நான் வந்து உருவாக்குறேன், நீங்கள் வந்து கமாண்ட் தான் உங்களால் போட தெரியுமே தவிர வரும் பீரியடில் வந்துக்கிட்டே தான் இருப்பேன். நீங்கள் கமாண்ட் தான் போட்டுக்கிட்டே இருக்க முடியும். நல்ல மனிதர்களுக்கு இந்த இந்த தொழில் வந்து போய் சேரணுன்ற நோக்கம் மட்டும்தான் எனக்கு இருக்கே தவிர வேற யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலையே கிடையாது சார். நீங்களும் அதை மாதிரி தான் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கீங்க. இதை வந்து நம்ம நம்மளுடைய நோக்கம் பெருசு. வரவங்க வரும் வந்துடுவாங்க போவாங்க. ஆனால் நம்ம வந்து சென்று, அதாவது நான் தேடுறதே பார்த்தீங்கன்னா அந்த ஆர்வமுள்ள மனுஷங்கக்கிட்ட தான் நம்ம தேடுறோம் சார். இது யாரா கிடைப்பாங்களா தமிழ்நாட்டில் ஆர்வம்? அதுவும் பல ஸ்டேட்டில் இருக்காங்க. எனக்கு தமிழ் தான் வந்து தெளிவாக பேச தெரியும். நமக்கு வந்து நம்ம ஊரில் தமிழை தவிர வேற எந்த மொழியும் தெரியாத பட்சத்தில் மற்ற மா மாநிலத்துலலாம் கேட்குறாங்க, தெலுங்கு, கன்னடா இதெல்லாம் கேட்குறாங்க. எனக்கு லாங்குவேஜே தெரியாத பட்சத்தில் நான் எப்படி பண்ண முடியும் சார்? அதுவும் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சென்னை பகுதியில் கேட்குறாங்க. சென்னை பகுதியில் வந்து இந்த தொழிலை தொடங்குறதுக்கு அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. அஞ்சு லட்ச ரூபா பத்தாது சார்.
ஓகே.
சரிங்களா? இங்கே கடை எடுக்கணும். அது பார்த்தீங்கன்னா இந்த தொழிலை வந்து ஒரு லக்ஸுரியாக காட்டணும். காட்டினா மட்டும்தான் சென்னை மக்கள் அந்த அதாவது சிட்டி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணுவாங்க பண்ணுவாங்க. ஊர் சைடில் நம்ம கம்மியாக கூட ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரி வச்சு கூட, சின்ன ஒரு கடை மாதிரி வச்சு கூட நம்ம வந்து தொழில் பண்ண அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் சென்னை மக்கள் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, சென்னை கொடுக்க மாட்டீங்களான்னு. சென்னை கொடுக்காத பட்ச காரணமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன்னா காரணமே வந்து முதலீடு தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் சென்னை பகுதியில் வந்து நம்ம பண்ணுறது இல்லை சார். அவங்களும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஊர் சைடுலாம் டெஃபினட்டாக பண்ணுறேன் சார்.
இப்போ ட்ரைனிங் எவ்வளோ ஃபீஸ் வாங்குறீங்க?
ட்ரைனிங் சார், ட்ரைனிங்க்கு ஒரு ஃபார்முலாக்குன்னு காஸ்ட் வாங்குவேன் சார். ஒரு ஃபார்முலாக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத் இருபதாயிரம் ரூபாய் ஒன்று வாங்குவேன், இருபத்தஞ்சாயிரம் கூட வாங்குவேன், முப்பதாயிரம் வாங்குவேன் சார்.
ம். ம். சரி ஓகே. ம்.
சரிங்களா? இது வந்து மாதிரி அந்த ஃபார்முலாவுடைய சீக்ரெட்டை பொறுத்து தான் சார். சரிங்களா? யாருக்கும் வந்து இது கொடுக்கணும்னு நோக்கத்து கிடையாது. இது ஃபார்முலா தொழில் பண்ணுறதுக்காகவே இது ஆரம்பிச்சது கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு தான், அவங்களால தான். இப்போ தான் அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா, ஒரு டென் பர்சன்ட் எனக்கு நிச்சயமாக ஒரு ஃபார்முலா காஸ்ட்டாக இருக்கும் சார்.
சரி ஓகே.
எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாலும் டென் பர்சன்ட் வச்சுங்க சார்.
ஸோ இருபத்தஞ்சாயிரம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க ஒரு ஃபார்முலாவுக்கு.
ம்
அப்போ அந்த இருபத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு அவங்க ஃபார்முலா கொடுத்த வேண்டியது. நீங்கள் எதுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கேட்டுட்டு இருக்கீங்க? அதான பிரச்சனையா இருக்கு.
சார், என் என்னுடைய நோக்கமே வந்து இதை வந்து சொல்லித்தரதுக்காக ஆரம்பிச்சது வந்து என்னன்னா தொழில் பண்ணுறதுக்கு தான் சார்.
ம். ஓகே.
சும்மா இந்த ஃபார்முலா வச்சுக்கிட்டு ம்
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஸ்கூலில் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, சர்டிஃபிகேட் கொடுத்துட்றோம், நல்லா படிச்சிருக்காங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு போகிறது அவங்களுடைய விருப்பம். ஸோ நம்ம அந்த இடத்துல நீங்கள் இவ்வளோ காசு கொண்டு வந்தால் தான் நம்ம செய்ய முடியும் அப்படிங்கும் போது தானே அந்த கமெண்ட்ஸ்லாம் வருது. அதனால சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை எது ஏன் நிச்சயமா சார் கேள்வி நல்லா புரியுது சார். எல்லாரும் இந்த கேள்வி கேட்குறாங்க. பட் என்னுடைய இலக்கம் இலக்கு என்னன்னா தொழில் ஆரம்பிக்கணும் சார்.
சரி ஓகே.
நான் யார் சொன்னாலும் மாற்றிக்கிறதா இல்லை. ஏன்னா அவங்களுடைய இன்னும் முதலீடும் பார்த்தீங்கன்னா அந்த இருபதாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கூட கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன் சார். எனக்கு ஆரம்ப காலத்தில் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து தான் நான் வந்து இந்த அளவுக்குலாம் வந்து பொருள்லாம் வந்து வாங்க முடிஞ்சதே தவிர, ஆரம்பத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலாம் பார்த்தீங்கன்னா சில பேர் எனக்கு லட்சங்கள் கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்களாம் பெரிய லெவலில் வீடியோலேயே வந்திருப்பாங்க, டாப் மோஸ்ட் பண்ணுறாங்க. பட் நான் ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கேட்டு வாங்குறேன். ஆனால் நிச்சயமாக லட்சங்கள்லேயும் நான் வாங்குவேன். சரிங்களா?
ம்.
இதோட முடிஞ்சிடாது லட்சங்கள். ஆனால் ஏன்னா அந்த லட்சங்கள் செலவு பண்ணுறதால அதை வந்து தொழிலை சம்பாரித்து எனக்கு கொடுக்கட்டும் சார்.
Okay okay.
சம்பாரிச்சு யார் ஆரம்பத்திலே வந்து இது வந்து இது ஒரு ஸ்கூல் மாதிரிலாம் கிடையாது சார். ஸ்கூலோ இது சொல்லி கொடுத்துட்டு வேஸ்ட் ஆகிற விஷயமே கிடையாது. இது தொழில். தொழில் பண்ணி அவங்க கிட்ட இருந்து நிச்சயமாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா நான் வாங்கிடுவேன் சார்.
ம்.
அஞ்சு லட்ச ரூபா அவங்க ஆரம்பம் எனக்கு கொடுப்பாங்க சார். ஜெயிச்சா கொடுப்பாங்க, ஜெயிக்கலைன்னா கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஜெயிக்க வைக்கிறதுக்கான காரணமே இந்த தொழிலை செய்ய வைப்பேன். கடை மாதிரி வச்சா ஜெயிச்சிருவாங்க. இல்லைன்னா கடை கடையாக அவங்க போட்டாங்கன்னு வச்சுங்களேன் சார், அவங்க இருக்கிற காசெல்லாம் அந்த கடைக்கு தான் போகும். கடைக்காரங்க தான் சார் இதை பெரிய லெவலில் சம்பாதிக்கிறாங்க
சரி, இப்போ வந்து இப்போ பொதுவாக என்ன நிறைய பழைய வீடியோவில் கமெண்ட்ஸ் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெயிண்ட் Business வந்து நம்ம நிற்க முடியாது, ஏன்னா பெரிய பெரிய பிராண்ட்லாம் இருக்கிறாங்க, அவங்க கூட நம்ம போட்டி போட முடியாதுன்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சார். போட்டியெல்லாம் இது கிடையவே கிடையாது சார். நான் தெளிவு நல்லா தெளிவாகவே சொல்கிறேன்.
ம்.
சொந்தமாக நம்ம கடை வைக்க போகிறோம் சார். பிடிச்சாதான் கஸ்டமர் நம்ம கடைக்கு வர போகிறாங்க, பிடிக்கலைன்னா வேற கடைக்கு போக போகிறாங்க.
ஓகே.
நம்ம கடை கடையெல்லாம் போய் போட போகிறது இல்லை. அவங்களெல்லாம் புரியாமல் பேசுகிறாங்க சார் நிறைய பேர்.
ம்.
இது வந்து பெயிண்ட் கடையில் போய் யூஸ்வலாக வந்து இந்த தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா உற்பத்தி பண்ணுவாங்க சார். பெயிண்ட்டை வந்து பெயிண்ட் கலக்கிற மிஷினை வச்சு உற்பத்தி பண்ணி கடை கடையாக போயிட்டு ரெண்டு பக்கெட்டி பத்து பக்கெட்டி இதை மாதிரி வச்சுட்டு வந்துடுவாங்க.
ம்.
வித்தா அவங்களுக்கு காசு கொடுப்பாங்க. இன்னி வரையும் வித்தா காசு கொடுத்தது கிடையாது.
நம்ம கான்செப்ட் அப்படி கிடையாது சார். சொந்தமாக அவங்க கடை வைக்க சொல்லுவேன், பெயிண்ட் கடை வைக்க சொல்லுவேன். பெயிண்ட் கடை வச்சு நம்ம பிராண்டு மட்டும் தான் அங்கே இருக்கும், வேற எந்த பிராண்டுமே அது உள்ள இருக்க போகிறது இல்லை. இது வந்து ஃபேக்ட்ரி அவுட்லெட். ஃபேக்ட்ரி அவுட்லெட்ல வச்சு விற்கிறதுக்காக தான் இந்த தொழிலை சொல்லி கொடுக்குறேன்.
சரி
ஏன்னா அப்போ வந்து இது ஏன் போட்டி இல்லைன்னு சொல்றேன்னா, நம்ம யாரையும் போயிட்டு இந்த பொருள் வாங்காதீங்க, எங்க பொருள் வாங்குங்கன்னு சொன்னாதான் அது தவறு. சரியா? நம்ம வந்து ஒரு கடை மாதிரி ஃபேக்ட்ரி அவுட்லெட் வச்சு பப்ளிக், அதை பப்ளிக்னா அந்த பெயிண்டர் கிட்ட தான் நம்ம சொல்ல போறோம் சார். பெயிண்டர் கிட்ட சொல்லி அவங்களுக்கு அந்த கஸ்டமர் வந்து கேட்கும் போது இப்படி ஒரு கம்பெனி இருக்குன்னு இந்த ஏரியால சொல்லுவாங்க. பிடிச்சாதான் சார் அந்த கஸ்டமர் அந்த கடைக்கே வருவாங்க. பிடிக்கலைன்னா அவங்கவுங்க கடைக்கு எங்கெங்க போ பெரிய பெரிய நிறுவனத்துடைய கடையில போய் வாங்கிப்பாங்க. இது கண்டிப்பா இது போட்டி கிடையாது சார். இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஃபேக்டரி அவுட்லெட்டாக இருக்கிறதால நம்ம யாரையுமே தொந்தரவு பண்றது இல்லை.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ அஞ்சு லட்சம் இன்வெஸ்ட் பண்ண சொன்னீங்களே, இப்போ அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் இந்த Business ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா எவ்வளோ என்னால் இப்போ ப்ரொடக்ஷன் பண்ண முடியும், எவ்வளோ சேல் பண்ண முடியும், எவ்வளோ என்னோட இன்கம் எப்படி இருக்கும், மாதம் எவ்வளோ சம்பாதிக்கலாம்?
சூப்பர் கேள்வி சார் இது. அதான் அதான் இது வந்து எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்வியும் நீங்களே கேட்டீங்க. ஆ, நிச்சயமா சார். ஏன்னா அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் கடையாக வைக்க சொல்லுவேன் சார். இது வந்து உற்பத்திக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா தேவைப்படுது.
ம்
சரிங்களா? அதுக்கப்புறம் உற்பத்திக்கு மூணு லட்சம் பெயிண்ட் கடை மாதிரி வைக்கணும். அது குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படும். அது இன்னும் வந்து ரெண்டு லட்ச ரூபா கிட்ட ஏழு லட்ச ரூபா கொண்டு போகும் கடையை வச்சு பண்ணும்போது. அதாவது உற்பத்தியில் மூணு லட்ச ரூபான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, உற்பத்திக்கு தேவையான மூணு லட்ச ரூபான்றது. அதில் மிஷினரி காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு நாற்பது லிட்டர் மிஷின் பண்ணுறாங்க வச்சுங்களேன் சார், அதுவே நாற்பதாயிரம் ரூபாய் வந்துடும். நாற்பதாயிரம் ரூபாய் வந்துடும். அதுக்கு பேர் அதுக்கு மூலப்பொருள்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு ஆய ஒரு ஒரு ஆயிரம் லிட்டர் கொடுப்பேன் சார் மூலப்பொருள். ஆயிரம் நானும் பொருள் கொடுப்பேன். வெளியும் வாங்கினாங்கன்னு வச்சுங்களேன் சார், நிச்சயமாக அது பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் போயிடும்.
Okay okay.
நான் ரா மெட்டீரியல் கொடுத்தேன்னா தான் அஞ்சு லட்ச ரூபா சார். நான் வெளியே வாங்குறேன் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக அது பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் ஆகிடும். ஏன்னா என்னால் அஞ்சு கிலோ கொடுக்க முடியும் சார், வெளியே மினிமம் ஐம்பது கிலோ இரநூறு கிலோ தான் கொடுப்பாங்க. அதனால அந்த எவ்வளோ தேவையோ என்னால் ஒரு ஆயிரம் லிட்டருக்கு தேவையான மூலப்பொருளை கொடுத்து அதோடைய காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா தான் வரும் சார். மூலப்பொருள் காஸ்ட்டே ரெண்டு லட்ச ரூபா வரும். மிஷின் காஸ்ட்டு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வரும். கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டிங் செலவு, அதாவது பெயிண்டர் வச்சு ஒரு மீட்டிங் போட சொல்லுவேன். மற்ற இதர செலவுலாம் பார்த்தா ஒரு மூணு லட்ச ரூபா தொடும் சார். இவ்வளோதான் இது உற்பத்திக்கு தேவையான செலவே. அதை கடை வச்சு வியாபாரம் பண்ணுறதுக்கு தான் ரெண்டு லட்சம். இன்னும் ஒரு கலர் மிஷின் மாதிரி ஒன்று இருக்குது, ஊத்துற மிஷின் மாதிரி பார்த்துருப்பீங்க, அதுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கிட்ட ஏழு லட்ச ரூபாய் கொண்டு போய் நிற்கும். பட் இதெல்லாம் இருந்தாலும் பத்தாது சார். நாளடைவில் வியாபாரம் ஆக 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 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தான் முதலீடு பண்ணி அஞ்சு லட்ச ரூபா செலவுன்னா கூட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தான் மூலப்பொருளாகி இருக்கு.
ஆமாம்.
இதை வந்து எல்லாமே வித்துறாது, சில பொருள் தான் விற்கும் சார்.
ம்
அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா பொருள் தேவைப்படுறதுக்கு குறைஞ்சது அவங்க கையில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சொல்லிட்டு ரன்னிங் கேபிட்டல் இருக்கணும்.
ஓகே.
ரன்னிங் கேபிட்டல் இல்லைன்னா கூட அந்த தொழில் முடங்கிடும் சார்.
சரி.
அதனால முழுக்க முழுக்க இது வந்து என்ன சொல்றது, என்னால் சொல்லி கொடுக்கறதுக்கு மட்டும் கூட செஞ்சாலும் செஞ்சிருவேன். பட் என்னன்னா அவங்கள நிற்கிற வேண்டியது நிற்க ஒரு நிற்க போகுது அப்படின்றதுக்கு என்னால் ட்ரைனிங் கொடுக்க முடியல. பட் வேணா இந்த வீடியோவில் சொல்கிறேன் சார், மறுபடியும் அகைன் நான் வாட்ஸ்அப் கிளாஸ் எடுக்கிறேன் சார்.
அப்படியா?
வாட்ஸ்அப் கிளாஸ் எடுக்கலான்னு பண்ணுறேன். பட் என்னை வந்து சில பேர் நம்புகிறாங்க, பல பேர் நம்பலை. இவர் வந்து சதுரங்க வேட்டை ஆடுறாரு என்னென்னமோலாம் சொல்கிறாங்க சார்.
சரி, ஓகே.
நிச்சயமாக பேசணும்னா மனசுலேருந்து பேசினா தான் அவங்களுக்கு புரியும்.
சில பேர் கேள்வி கேட்குறாங்க. அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, நான் இப்போ ஒரு வாட்ஸ்அப் ட்ரைனிங்கு இந்த வீடியோலேருந்து ஆரம்பிக்கிறேன் சார். அதாவது கொரோனா பீரியடில் ஆரம்பித்தேன்.
ம்.
கொரோனா பீரியடில் ஆரம்பித்து பல பேர் அந்த வாட்ஸ்அப் ட்ரைனிங்கால் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க சார். இப்போ கொரோனா முடிஞ்சு ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் நேரடி பயிற்சியை வர வச்சிட்டேன்.
ம்.
பல பேர் ஒரு சந்தேகத்தில் இருக்கிறாங்க, போகலாமா வேணாமா, இவர் யூடியூப்ல வராரு ஏமாத்திடுவாரா, இவர்கிட்ட அட்வான்ஸ் வந்து நான் எப்படின்னா அமௌண்ட்டு ஒரு ஒரு அமௌண்ட்டை விசிட்டிங் சார்ஜுன்னு சொல்லிட்டு வாங்குவேன் சார். ஒரு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பண்ணுங்க, அப்போ தான் வந்து இங்கே வந்துட்டு பேலன்ஸ் ட்ரைனிங் ஃபீஸ் கொடுங்க அப்படின்னு கேட்பேன். ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா ஏமாத்திடுவாரா இப்படின்னு பல பேர் சந்தேகம் இருக்குது. ஆனால் வாட்ஸ்அப் கிளாஸ் நான் எடுக்கும்போது வெறும் அப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணேன் சார். ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணும்போது என்னை வீடியோ ஒரு அஞ்சு நாள் எடுத்தேன். அஞ்சு நாள் ட்ரைனிங் கொடுக்கும்போது என்ன நடந்ததுன்னா, என்னை பற்றி அவங்க கிளாரிட்டி வந்துடுச்சு. அவங்களுக்கு ஐடியா வந்தவுடனே யாருமே எங்கள் இடத்துக்கு வரவே இல்லை. அவங்கவுங்க பிளேஸ்லேயே அந்த கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சரிங்களா? அப்போ வாட்ஸ்அப் கிளாஸுடைய ப்ளஸ்.
ஓகே.
பட் அப்போ கொரோனா பீரியடில் வாட்ஸ்அப் கிளாஸில் தான் நான் பெரிய ரீச் ஆனேன். சரிங்களா? அப்புறம் ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நேரடி பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கோன்னே பல சந்தேகங்கள் வந்து என்னுடைய நேரத்தை வீணடிக்கிறாங்க சார்.
ம்.
நேரத்தை கேட்டாண்ட வந்துட்டு நான் வந்துட்டேன்றாங்க, திருவத்தூர் வந்துட்டேன் வந்துட்டேன்ற வரலாமான்னு கேட்குறாங்க. எனக்குன்னு ஒரு வேலை நான் வச்சுருக்கேன் சார். நம்ம ஒரு டீம் இருக்குது, வெளியூரில் இருப்பேன். பட் ஃபோன் பண்ணி பர்மிஷனில் கூட வரமாட்டுறாங்க சில பேர்.
ம்.
அதனால் வாட்ஸ்அப் கிளாஸ் எடுக்கிறதுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாட்ஸ்அப் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் ட்ரைனிங்காக கொடுக்குறேன் சார். நீங்கள் கேட்டிங்களா சார் ப்ராடக்ட் மட்டுமே கொடுங்க, Business வேண்டாம் அப்படின்னு.
ம்.
நான் Business எடுத்துடுறேன் சார், எப்படி வேணால் பண்ணட்டும். ஆனால் என்னுடைய பயிற்சியை வந்து இந்த பெயிண்ட்டை வந்து என்ன மிஷினில் தயார் பண்ண போகிறோம், என்னென்னலாம் மூலப்பொருள் நான் கொடுக்குற மாதிரி, ஆனால் ஏன்னா நான் கொடுக்குற மூலப்பொருளை வச்சு ஒரு ஃபார்முலா பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு குறைஞ்சபட்சம் கட்டணமாக அவங்க செலுத்தினா போதும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு ஒரு ஹோட்டல் போகிறாங்க சரிங்களா, ஒரு மேபி ஒரு என்ன சொல்கிறது தௌசண்ட் இல்லை டூ தௌசண்ட் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்னும் முடிவு பண்ணல சரிங்களா சார். இதை வந்து அவங்க வாட்ஸ்அப் பண்ணட்டும், என்னுடைய கட்டணத்தை நான் தெரியப்படுத்துகிறேன். அதாவது எப்படின்னா ஒரு ஃபார்முலாக்குன்னு ஒரு ஃபீஸ் வைக்கலான்னு இருக்கேன். ஒரு ஃபார்முலா அப்படின்னு ட்ரைனிங் எடுக்கிறாங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் வாட்ஸ்அப்புக்கு மட்டும் என்னுடைய மூலப்பொருள் வச்சு தான் சார் நான் தயார் பண்ணியிருப்பேன். அதை வச்சு ஆக்சுவல் மூலப்பொருளை வச்சு அவங்க பண்ண முடியாது சார், இதை கொடுக்க முடியாது. அதுதான் என்னுடைய கோர் Business. அதுவும் நான் கொடுக்க ரெடி. சில சில என்ன சொல்லுது ஆயிரங்கள் தேவைப்படும். அதாவது இருபத்தஞ்சாயிரம் சொன்னேன், இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சொன்னேன். அப்படி பே பண்ணுறாங்கன்னா பெரிய அந்த அந்த ஃபார்முலா கொடுக்குறேன். இல்லை இந்த தொழிலை வந்து நான் எப்படி செஞ்சு பார்த்துக்கிறேன் நீங்களே கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் ட்ரைனிங் எடுக்கட்டும். ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் ப்ரைமர் வேணுமா, இதில் வந்து வாட்டர் பேஸில் வாட்டர் வீட்டுக்கு அடிக்கிற பொருள் தான் நான் கற்றுக் கொடுக்க போகிறேன் சார். பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸில் ப்ரைமர், அதில் உள்ளடிக்கிறது வெளியடிக்கிறதுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் வாட்டர் பேஸில் எமல்ஷன் சொல்லுவாங்க, அதுக்கு மேலே அடிக்கிற கலர் சரிங்களா, அதை எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ மாதிரி வச்சுருக்கேன் சார். அந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னும் ஒரு ஐடியா கிடைச்சிக்கிட்டு அவங்க இடத்துலயே தயார் பண்ணாலும் நான் வந்து கைட் பண்ணுறேன். எங்கள் இடத்துக்கு வந்தாலும் அதாவது பே பண்ணணும், ஃபீஸ் பே பண்ணணும் சார். எனக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிட்ட ஒரு ஆறு பேர் வேலை செய்கிறாங்க. எல்லாருக்கும் நான் சம்பளமும் கொடுக்கணும், என்னை இன்வென்ட்ரியும் பார்த்துக்கணும். இலவசம் நினச்சிக்கிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது யூடியூப்பில் வரதால என்னன்னா நான் யூடியூப்பில் தான் வந்தாகணும். ஏன்னா நான் டிவி மீடியாவுக்கு போகல சார் இது வரையும்.
ஏன்னா மக்களுக்கு வந்து மொபைல் வழியாக நம்ம ரீச் பண்ணணும் தான். அப்போ வந்து என்னென்னா பல சந்தேகங்கள் வந்து யூடியூப்பில் கொடுக்கறதால வருது. யூடியூப்லனா ஏமாத்திடுவாங்கன்னு சிம்பிளாக நினைக்கிறாங்க. அதெல்லாம் போக்குறதுக்கு வாட்ஸ்அப் ட்ரைனிங் மறுபடியும் ஆரம்பிக்கிறேன். வாட்ஸ்அப் வாட்டர் பேஸில் ப்ரைமர் எப்படி தயார் பண்ணுன்றது எங்கள் மூலப்பொருள் வச்சு நான் காட்டுறேன். வாட்டர் பேஸ் எமல்ஷன் வந்து கலர் போடுறது ஒரு ஐடியா மாதிரி கொடுக்குற மாதிரி ஒரு செட்டப் பேக்கேஜ் மாதிரி ஒரு பண்ணி தரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் சார். அதுக்கு வந்து விருப்பம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர் ஊர் பண்ணுற பட்சத்தில் நான் சில அமௌண்ட் கேட்பேன். அதுக்கு பே பண்ணாங்கன்னா அதை நான் ஷேர் பண்ணுறேன் சார்.
நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, யாருக்கு அந்த நிர்பந்தமும் கிடையாது.
Yes sir.
Video போட்டிருக்கோம், வந்து தான் ஆகணும், ட்ரைனிங் எடுத்து தான் ஆகணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும், யாருக்கு அந்த நிர்பந்தமும் கிடையாது.
Yes sir.
ஆர்வம் இருந்தால், நம்பிக்கை இருந்தால் வரலாங்கிறீங்க, அப்படி தானே?
நிச்சயமாக சார்.
ரொம்ப நன்றி sir. Thank you sir.
நன்றி சார்.
Thank you.